இந்த காணொலியில நாங்கள் முக்கியமான இரண்டு விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு முந்தைய தினம் சாந்தன் அவர்கள் உயிரிழந்த செய்தி அனைவருமே அறிந்திருப்பீர்கள். அந்த ஒரு சம்பவத்தினுடைய தொடர்ச்சியாக அவருடைய உடலாவது, அதாவது உயிரற்ற உடலாவது எப்பொழுது இலங்கைக்கு எடுத்துக்கொண்டு வரப்படும் என்று சொல்லித்தான் அனைவருடைய கேள்வியும் இருந்தது. தற்பொழுது வந்து எடுத்துக்கொண்டு எப்பொழுது வரப்படும் என்றதையும் தாண்டி அவருடைய உடல் இலங்கை நாட்டை வந்தடைந்து விட்டது. அவருடைய உயிரற்ற உடல் இந்த தாய் மண்ணுக்கு வந்து விட்டாச்சு என்றதுதான் உண்மை. இன்றைக்கு காலையில தான் எடுத்துக்கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்னமும் யாழ்ப்பாணத்துக்கு வரவில்லை. எதற்காக இன்னும் யாழ்ப்பாணம் வரவில்லை, என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லி அந்த விடயங்களை இந்த காணொலியில பார்க்கலாம். அதை விட இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைவருக்குமே தெரியும், கடந்த மாதம் 15ஆம் தேதி அளவில் வந்து, கடந்த மாதம் இல்லை, கடந்த மாதம் தான், கடந்த மாதம் பிப்ரவரி 15ஆம் தேதி வந்து ஒரு சிறுமி, தலைமன்னாரை சேர்ந்த 10 வயது சிறுமி காணாமல் போய் பின்னராக 16ஆம் தேதி அளவில் அவர் சடலமாக மீட்கப்பட்டு அவர் வந்து பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் பற்றி அனைவருமே அறிந்திருப்பீர்கள். அது சார்பாக ஒரு சந்தேக நபரையுமே கைது செய்தார்கள். ஆனால் அவர் வந்து முதல் முறையாக அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பொழுது வேறு விதமாக அங்கு ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அதன் பின்னராக அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். தற்பொழுது நேற்றைய தினம் மறுபடியுமாக அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது, அந்த நபர் வந்து, சந்தேக நபர் வந்து தற்பொழுது வேறு விதமாக எல்லாவற்றையும் மாற்றி நான் இதை செய்யவே இல்லை என்ற மாதிரி அவர் வந்து தற்பொழுது ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். ஆகவே அந்த ஒரு விடயம் தொடர்பாகவும் நாங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாந்தன் அவர்களினுடைய உடல் இன்றைய தினம் காலை 9 மணி அளவில் இந்தியாவில இருந்து, அதாவது சென்னையில இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மூலமாக கட்டுநாயக்கா விமான தளத்துக்கு கொண்டு வரப்படும் என்று இருந்த நிலைமையில அது கொஞ்சம் தாமதமாகி 10 மணிக்கு பின்னராகத்தான் இலங்கை நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. இதன் போது பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமையான ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானத்துல தான் அவர்களுடைய உடல் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அவர்களுடைய உடலுடன் சேர்ந்து அவருடைய வழக்கறிஞரான புகழேந்தி அவர்களுமே வந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது 11:45 மணி அளவில் வந்து அவருடைய உடல் கட்டுநாயக்க விமான தளத்துக்கு வந்தடைந்தது. அதன் பின்னராக அவருடைய உடலை பொறுப்பேற்பதற்காக சாந்தன் அவர்களினுடைய உறவினர்கள் வந்து கட்டுநாயக்க விமான தளத்தை வந்தடைந்திருந்தார்கள். அதன் போது பார்த்தீங்கன்னா உடனேயே அவர்களிடம் அந்த உடலை கையளித்து விட்டார்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. நிறைய இழுத்தடிப்புகள் நடந்து அதன் பின்னராகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் சென்னையிலிருந்து அவருக்கு இங்கே வருவதற்கான அந்த அனுமதிகளுக்கான ஒத்துழைப்பை மட்டும்தான் தமிழக அரசு வந்து சாந்தன் அவர்களினுடைய உடலை நாட்டுக்கு கொண்டு வருவதற்காக என்னென்ன ஆவணங்கள் தேவையோ அதுகளுக்கான அந்த அனுமதிக்கான ஒத்துழைப்பை மட்டும்தான் வழங்கியதே தவிர தனிப்பட்ட ரீதியாக அவை அனைத்தையுமே எடுத்ததோ சரி, அந்த ஆவணங்களை திரட்டியதோ சரி, எல்லாமே சாந்தன் அவர்களினுடைய குடும்பத்தார் தான் என்று சொல்லியும் சொல்லப்படுகின்றது. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அந்த அரசே அவரே வந்து ஏனென்றால் ஒரு நிச்சயமாக ஒரு உறுதிப்பாடற்ற தன்மையாக அவருக்கு ஒரு குற்றத்தை வழங்கி இன்னமுமே ஒரு முடிவில்லாத்தனமாக ஒரு நிரபராதிக்கு குற்றத்தை வழங்கி அவரை இன்றைக்கு உயிரில்லாமல் அனுப்புகின்றார்கள். அவர்களே சேர்ந்து எல்லாத்தையும் முடித்து எவ்வளவு இலகுவாக விரைவாக அனுப்ப இயலுமோ அவ்வளவுக்கு விரைவாக அவர்கள் அனுப்பியிருக்க வேண்டும். ஆனாலும் அந்த ஆவணங்களை திரட்டுவதிலும் கூட அந்த சாந்தன் அவர்களினுடைய குடும்பத்தார் தான் தனிப்பட்ட ரீதியாக அனைத்து விடயங்களையுமே செய்திருக்கின்றார்கள். இவ்வாறாக அனைத்து விடயங்களை முடித்துக்கொண்டு கட்டுநாயக்காவுக்கு வந்த சாந்தன் அவர்களினுடைய உடல் உடனடியாகவே யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்து விடுவார்கள் என்று சொல்லி பார்த்த வேளையில இல்லை, அதிலே கொஞ்சம் சிக்கல் இருக்கின்றது. என்ன அப்படின்னா அவரினுடைய உடல் வந்து பிரேத பரிசோதனையின் பின்னராக இலங்கையில வந்து பிரேத பரிசோதனை செய்யப்பட்டுத்தான் மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வரப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டதற்கிணங்க நீர்கொழும்பு வைத்தியசாலைக்கு வந்து அவருடைய உடல் கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற வேளையில ஒரு வேளை அவருடைய பிரேத பரிசோதனை முடிந்து யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கலாம், இல்லை என்றால் அவருடைய உடலுக்கான பிரேத பரிசோதனைகள் நடைபெற்றுக் கொண்டும் இருக்கலாம். இப்படி இருக்கின்ற பொழுது அவருடைய உடலானது நாளைய தினம் யாழ்ப்பாணத்துல வந்து மக்களினுடைய இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு தனியார் மலர்ச்சாலையில அவருடைய உடல் வைக்கப்பட்டு அவருக்கான இறுதி அஞ்சலிகள் செலுத்தப்படும் என்று சொல்லப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை அளவில் வந்து அவருடைய உடல் தன்னுடைய தாய் வீடான உடுப்பிட்டியில் இருக்கக்கூடிய தன்னுடைய தாய் வீட்டுக்கு எடுத்து செல்லப்பட்டு அங்குதான் இறுதி அஞ்சலி வந்து நிகழ்த்தப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் இறுதி கிரியைகள் பற்றிய தகவல்கள் இன்னமுமே வெளியாகவில்லை. ஆகவே அவருடைய உடல் யாழ்ப்பாணத்துக்கு வந்ததன் பின்னராகத்தான் எங்கு வைக்கப்பட்டிருக்கின்றது, எங்கு சென்று அஞ்சலி செலுத்தலாம் என்கின்ற விவரங்கள் எல்லாமே தெரிய வரும். நிச்சயமாக முடிந்தவர்கள் அந்த இறுதி நிகழ்வில் கலந்து கொண்டு அவருக்கான ஆத்ம சாந்திக்காக பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது வந்து அந்த இரண்டாவது விடயத்தை பற்றி நாங்கள் பார்க்கலாம். அதுதான் தலைமன்னார் ஊர்மனை பகுதியில் நடந்த அந்த சிறுமியினுடைய கொலை சம்பந்தமான வழக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த காணொலியை என்னுடைய காணொலியை தொடர்ச்சியாக பார்ப்பவர்களுக்கு இது பற்றிய விவரம் தெரிந்திருக்கும். ஆனால் புதிதாக பார்க்கக்கூடியவர்களுக்கு வந்து இது பற்றி எந்த ஒரு விளக்கமும் இருக்காது. சென்ற மாதம் பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி, பிப்ரவரி 15ஆம் தேதி தலைமன்னார் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 10 வயது சிறுமி காணாமல் போகின்றார். 16ஆம் தேதி அவருடைய உடல் சடலமாக மீட்கப்படுகின்றது. அதன் பின்னராக 17ஆம் தேதி அவருடைய பிரேத பரிசோதனை முடிவு வருகின்றது. அந்த பிரேத பரிசோதனை முடிவில் அந்த சிறுமி பாலியல் வன்புணர்வுக்குட்படுத்தப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் வந்து உறுதிப்படுத்தப்படுகின்றது. அதன் பின்னராக சந்தேகத்தின் பேரில் 52 வயதான ஒரு நபரை கைது செய்கின்றார்கள். ஒரு தமிழர் என்று தன்னை அடையாளப்படுத்தி கொண்டிருந்த ஒரு முஸ்லீம் நபர் என்பது வந்து தெரிய வருகின்றது. அப்படி இருக்கிற, அதாவது திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்தை சேர்ந்தவர் என்று தெரிய வருகின்றது. அது மட்டுமல்லாமல் அவருடன் 2 அடையாள அட்டைகள் இருந்ததும் அங்கு வந்து அம்பலமாகின்றது. ஆகவே அவர் உண்மையிலேயே முஸ்லீம் தானா இல்லாட்டி தமிழர் தானா என்றதும் கூட அங்கு சந்தேகமாகத்தான் இருக்கின்றது. அப்படி இருக்கிறப்ப அந்த நபரை கைது செய்து 19ஆம் தேதி அளவில் முதல் முறையாக அவரை நீதிமன்றத்தில் முன்னிலையாக்கிய பொழுது அங்கு வந்து அவர் சொல்லியிருக்கக்கூடிய விடயம், அவர் சார்பாக எந்த ஒரு சட்டத்தரணியுமே முன்னிலையாகாமல் அந்த சிறுமி சார்பாக முன்னிலையாக இருந்தார்கள். அதன் போது அந்த குற்றவாளி சொன்ன விடயம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து பாலியல் வன்புணர்வு செய்யவில்லை, ஆனால் கழுத்து நெரித்து நான் தான் கொலை செய்தேன் என்று சொல்லியிருந்தார். அப்பொழுது வந்து நீதிபதி என்ன யோசித்தார்கள், ஒருவேளை இரண்டாவதாக மூன்றாவதாக யாரும் அந்த கொலையில் சம்பந்தப்பட்டிருப்பார்களோ என்ற கோணத்தில் அந்த விசாரணையை முன்னெடுக்கும்படியாக சொல்லி பிப்ரவரி 29ஆம் தேதி வரைக்கும் அவரை விளக்கமறியலில் வைக்க வேண்டும் என்று சொல்லி உத்தரவிட்டிருந்தார். அதன்படி நேற்றைய தினம் அவருடைய வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது பிப்ரவரி 29ஆம் தேதி. இந்த விசாரணை போது பார்த்தீங்கன்னா மன்னார் நீதிமன்றத்தில் நடந்திருந்தது. அந்த நீதிமன்றத்தில் வைத்து அவரை விசாரணை செய்த பொழுது அவர் மறுபடியுமாக தற்பொழுது எதுவுமே நான் செய்யவில்லை, அதாவது பாலியல் வன்புணர்வும் நான் செய்யவில்லை, கொலையும் நான் செய்யவில்லை என்கின்ற மாதிரியாக அவர் அப்படியே என்னன்னு சொல்றது, எல்லாவற்றையும் மறைத்து எதுவுமே நான் செய்யவில்லை என்று சொல்லி அவர் அங்கு புதிதாக ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னா நேற்றைய நாள் கூட யாருமே அந்த குற்றவாளி சார்பாக முன்னிலையாகாமல் அந்த சிறுமி சார்பாகவே அனைத்து சட்டத்தரணிகளும் வந்து முன்னிலையாகி இருந்தார்கள். நீதிபதியும் கூட எவ்வளவுக்கு விரைவாக இந்த வழக்கு விசாரணையை முடித்து தீர்ப்பு கொடுக்க முடியும் என்கின்றதைத்தான் அவருமே உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது நேற்றைய தினம் அந்த சிறுமியினுடைய தாய், தந்தை, அம்மம்மா உள்ளிட்ட ஐவரை வந்து நீதவான் விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கின்றார். அதன் பின்னராக இந்த நபர் வந்து இப்படி சொல்லியிருக்கின்றதால மறுபடியும் வருகின்ற 9ஆம் தேதி வரைக்கும் அவரை விளக்கமறியலில் வைக்கும்படியாக நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த DNA பரிசோதனைகள் என்பது வந்து இருக்கின்றன இல்லையா, கூடுதலாக அவரினுடைய மாதிரிகளும் எடுத்து அந்த குழந்தையினுடைய மாதிரிகளையும் எடுத்து பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக புலப்பட்டு விடும் இவர்தான் பாலியல் வன்புணர்வு செய்தாரா இல்லையான்றது வந்து இவர் என்னதான் சொன்னாலும் அந்த பரிசோதனை முடிவுகளிலிருந்து தெரிய வந்துவிடும். ஆகவே அந்த பரிசோதனை முடிவுகளை விரைவாக கொண்டு வரும்படியாகவும் நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். ஆகவே அது வந்ததும் நிச்சயமாக தெரியும் இவர்தான் குற்றவாளியா இல்லையா என்றது. ஆகவே இந்த சிறுமி தொடர்பான விடயத்துல வந்து நான் ஆரம்பத்திலிருந்தே காணொலிகள் போட்டுக் கொண்டிருக்கின்றேன். இது தொடர்பாக யாரும் எந்த ஒரு விடயத்தையும் கதைக்காமல் இருக்கின்றீர்களே என்று சொல்லி கூட என்னுடைய ஆதங்கங்களை நான் இதற்கு முந்தைய காணொலிகளில் வந்து பதிவிட்டிருக்கின்றேன். ஆகவே இந்த ஒரு விடயம் பற்றிய கடைசி அந்த குற்றவாளிக்கான தண்டனை கொடுக்கும் வரைக்குமான அனைத்து பதிவுகளையும் நான் உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பேன். நீங்கள் தொடர்ச்சியாகவும் என்னுடன் இணைந்திருந்து நீங்கள் அனைத்து செய்திகளையுமே பார்த்து கொண்டிருக்கலாம். தொடர்ச்சியாகவும் இப்படியான விடயங்கள் உங்களுக்கு தெரிய வேணும் அப்படின்னா Shangavi The ICON என்ற சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றது நீங்கள் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.